ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த ஓட்டுநர் முடிந்தது கதை. திருமா வேஷம் அம்போ. மதுவை விற்கும் திமுக அரசுடன் சேர்ந்தே மது ஒழிப்பு மாநாடு நடத்த இருக்கும் thirumavalavanஐ பலரும் கிண்டல் செய்ய, வழக்கம் போலவே பாஜக மீது பழியை போட்டு தப்பிக்க பார்த்த நிகழ்வில் நேற்று நடந்த ஒற்றை பேருந்து சம்பவம் அனைத்தையும் காட்டிக் கொடுத்திருக்கிறது. திருவான்மையூரிலிருந்து கிளாம்பாக்கம் செல்லும் தொன்னூற்றி ஐந்து எக்ஸ் அரசு பேருந்தை சரவணன் என்பவர் ஓட்டி வந்திருக்கிறார். இவர் ஓஎம்ஆர் சாலை கொட்டிவாக்கம் ஒய்எம்சி மைதானத்திற்கு எதிரே சரக்கு வாகனத்தை முந்திச் செல்லும் போது மெட்ரோ பணிக்காக போடப்பட்டிருந்த தடுப்பில் மோதி பேருந்தின் முன்பக்கம் முழுமையாக சேதமானது. பின்னர் பொதுமக்கள் பேருந்து ஓட்டுநர் சரவணனிடம் பேச்சு கொடுக்கும் போது அவர் மதுபோதையில் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து பொதுமக்கள் பேருந்தை விட்டு அவரை இறங்க கூறியும் அவர் இறங்காததால் பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து பேருந்தில் இருந்து இறக்கி துரைப்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினருக்கு புகார் கொடுத்தனர். புகாரின் பேரில் அங்கு வந்த துரைப்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினர் அவரை பரிசோதித்து அவர் மது அருந்தி இருப்பது உறுதியானதை அடுத்து கிண்டி போக்குவரத்து புலனாய்வுக்கு தகவல் கொடுத்தனர். அங்கு வந்த கிண்டி புலனாய்வு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணைக்காக அவரை அழைத்துச் சென்றனர். குறிப்பாக ஊடகங்கள் மற்றும் வேறு சில அரசியல் இயக்கங்களுக்கு இந்த தகவல் தெரிந்தால் திராவிட மாடல் ஆட்சியில் அரசு பேருந்து ஓட்டுநர்களே குடிகாரர்களாக மாறி பேருந்தை போதையில் இயக்கிய நிலை வந்திருப்பது தெரிந்தால் மிக பெரிய பின் விளைவுகள் உண்டாகும் என்பதால் அவசர அவசரமாக பேருந்தை பொதுமக்கள் மத்தியிலிருந்து எடுத்துச் சென்ற விதம்தான் தற்போது பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இப்படி அரசு ஊழியர்களை கூட காக்க வழியில்லாத மதுபானத்தை விற்கும் திமுக அரசை கண்டிக்காமல் thirumavalavan போன்றோர் பாஜக மீது பழியை போடுவதை இதுபோன்ற தின நிகழ்வுகள் மக்கள் மத்தியில் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
யாரு மேலேயுமே தப்பு கிடையாதுங்க சார். நானாக போய் கொஞ்சோண்டு குடிச்சிட்டு வந்தேன் சார். ஆமாம் சார், யாரு மேலேயும் எந்த தப்பும் இல்லை சார்.
சரி, நீ கொஞ்சோண்டு குடிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே கண்டக்டர்? கண்டக்டர் ஃபைன் போட்டுன்னு வர முன்னாடி நீ எதுக்கு போய்?
நான் பதினாலு வருஷம் சர்வீஸில் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணது இல்லைங்க சார்.
குடும்பத்தை நினைச்சீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை பிள்ளைங்க இருக்கு?
ரெண்டு பிள்ளைங்க.
என்ன பண்றாங்க?
இப்போ படிக்கிறேன் செவன்த்து ஃபோர்த்து.
வீட்டுக்காரம்மா ஒர்க் பண்றாங்களா?
ஆஹா, வீட்டில் தான் சார்.
சார் நீங்க எடுத்தீங்கன்னா சொல்லிட்டேன், வண்டி எடுத்தீங்கன்னா எல்லா நியூஸ் சத்தியமா சொல்றேன், லைவ்ல எல்லாத்துலயும் போடுவோம். உங்க பேசும் போடுவேன் நானு. ஃபர்ஸ்ட் உங்க பேஸ் தான் நான் போடுவேன், உங்க பேஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் போடுவேன். சார் ஒரு பிரைவேட் பஸ் ஆனா அப்படி பண்ணுவீங்களா சார்? என் கண்ணு முன்னாடி அப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க. மீடியா வரப்போது பஸ் எடு பஸ் எடுன்ட்டு நீங்க சொல்ல சொல்லதான் பஸ் எடுத்துட்டு இருக்காங்க சார். ஏ அவர் ப்ரோ அவர் எடு ப்ரோ ஃபர்ஸ்ட் போன போட்டோ அவர் எடு ப்ரோ.
சார், பத்து பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வரைக்கும் இருக்கும் சார். ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கிறாங்க, அதுக்கு பதில் கேளுங்க. எப்படி சார்? பஸ் ப்ரோ, வண்டி உள்ள ஏறுங்க ப்ரோ.
அதனால எவ்வளோ பிரச்சனை பாருங்க.
நீங்க
ஆ.
பாருங்க, உங்க கண்ணு முன்னாடி தான் பஸ் போகுது. ஏய், இவரு ஏறா, இவரு ஏறா, இவரு ஏறா, இவரு எடு ப்ரோ, இவரு எடு ப்ரோ.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.